Hi friends, welcome back to our channel. நம்ம இப்போ நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிற சேனலோட நேம் Bright_Fashion_Styles. நம்ம சேனலோட நோக்கம் என்ன அப்படின்னா, பிராண்டட் டிஷர்ட் அண்ட் ட்ரெஸ்ஸஸை வெரி லோ ப்ரைஸில் உங்களுக்கு கொடுக்கறது தான் ஸ்பெஷாலிட்டி. நம்ம சேனலில் உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை எப்படி ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஐடி நம்பர் தருவோம். அந்த ஐடி நம்பர் தான் உங்களோட லைஃப் டைம் ஐடி நம்பராக இருக்கும். நம்ம லைவ்ல காட்டுற ட்ரெஸ்ஸஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, சைஸ் மெஷர்மெண்ட் கரெக்டாக இருந்துச்சுன்னா, லைவ்ல நாங்கள் ஸ்டார்ட் கமெண்ட் போடவும் நீங்கள் உங்களோட ஐடி நம்பரை யார் ஃபர்ஸ்ட் டைப் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு அந்த ட்ரெஸ் கிடைக்கும். மிக மிக குறைந்த விலையில் இருக்கிறதுனால மட்டுமே இந்த டிமாண்ட் நம்ம சேனலில். World wide shipping available, not COD, only online payment. எங்களை நம்பி நீங்கள் தாராளமாக வாங்கலாம். உங்கள் பார்சலோட வெயிட் 1 kg வர்ற வரைக்கும் எங்ககிட்ட நீங்கள் உங்களோட பார்சலை ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிடலாம். 1 kg வரவும் நீங்கள் ஷிப்பிங் சார்ஜ் பே பண்ணீங்க அப்படின்னா உங்களோட பார்சலை நீங்கள் டெலிவரி எடுத்துக்கிடலாம். ஸோ எங்கள் சேனலை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். Bright_Fashion_Styles முழு நோக்கமே உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான ட்ரெஸ்ஸை மிக குறைந்த ப்ரைஸில் தர்றது தான். ஸோ எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, பாய்.